ஒருவர் பரமாச்சாரியாரிடம் சென்று கேட்டார், நான் எத்தனை நன்றாக நடந்து கொண்டாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட குழுவினர் மிகவும் மோசமாகவே என்னை பற்றி பேசுகிறார்கள், என்னை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு பலவிதங்களிலும் நடந்து கொள்கிறார்கள், மிகவும் வேதனையாக இருக்கிறது, நான் என்ன செய்வது? அப்பொழுது பரமாச்சாரியார் அவரை எச்சரித்தார். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளட்டும், அதற்குரிய பலன்கள் அவர்களுக்கு கிட்டாமல் போகாது. ஆனால் ஒன்று, நீ நன்றாக நடந்து கொண்டாலும் அவர்கள் இப்படி மோசமாக நடந்து கொள்கிறார்களே என்று ஆத்திரப்பட்டு அவர்களை சபித்து விடாதே. நீ சபிப்பதனால் அவர்களுக்கு பல மடங்கு துன்பங்கள் நேரும், உண்மைதான். ஆனால் அவை அத்தனையும் உனக்கும் கர்மமாகி மறுபடியும் அது உன்னை வந்து வாட்டும்.